2026 தேர்தலில் வெல்லப்போவது யார் செஷன்ல இன்னைக்கு கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இதில் நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் தொகுதி என்ன அப்படின்னா திட்டக்குடி தொகுதி. இந்த திட்டக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி வெறும் 2% தாங்க வந்து லீடு எடுத்திருக்காங்க. அதனால லீடு கம்மியாக இருக்கனால இந்த தொகுதியில் யார் வேணா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. 2019ல இருந்து 2021 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஓட் பேங்க்கும் பயங்கரமாக வந்து கம்மியாக இருக்கு. அதனால தான் இந்த திட்டக்குடி தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா விருதாச்சலம் தொகுதி. இந்த தொகுதியில தாங்க விஜயகாந்த் அவர்கள் மொத மொத நின்று ஜெயிச்சாரு. இப்போ இந்த தொகுதியில எப்படி சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா கடந்த 2 தேர்தல்லையும் திமுக கூட்டணி வந்து லீட் எடுத்தாங்க, 2019, 2021. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி 6% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், 2026 தேர்தலில் இந்த விருதாச்சலம் தொகுதியில் அதிமுக கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா நெய்வேலி தொகுதி. இந்த நெய்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019, 2021 இந்த 2 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணி 52% மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. கிளியராக இந்த தொகுதியில் பெரிய லீட் எடுத்திருக்காங்க. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2026 தேர்தலில் இந்த நெய்வேலி தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா பண்ருட்டி தொகுதி. இந்த பண்ருட்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல் 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் திமுக தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி 0.3% தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த தொகுதியை வந்து நம்ம இழுபறி லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா கடலூர் தொகுதி. இந்த கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல் 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி ரொம்ப ஈஸியாலாம் வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி 4% தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. 2021 தேர்தலும் இங்கே ரொம்ப க்ளோஸாக தான் வந்து போயிருக்கு. கம்மியான ஓட் டிஃபரன்ஸில் தான் திமுக கூட்டணி இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால இந்த தடவை 2026 தேர்தல்லையும் இந்த தொகுதி ரொம்ப க்ளோஸாக தாங்க போக வாய்ப்பு இருக்குது. இந்த தொகுதியில் யார் வேணால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த தொகுதியை நம்ம இழுபறி லிஸ்ட்ல சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா குறிஞ்சிப்பாடி தொகுதி. இந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்குது அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி 0.7% தாங்க வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் யார் வேணால் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்துருக்கோம். இப்போ இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை ஒட்டுமொத்தமாக அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்லையுமே 2 தொகுதிகளில் அதிமுக லீட் எடுத்திருக்காங்க. 4 தொகுதிகளுமே இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்குங்க. இப்போ இந்த தொகுதிகளில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியோட முக்கியத்துவம் வந்து தெரியும். ஏன்னா இந்த தொகுதிகளில் பாஜகவோட பங்கு முக்கியம், பாமகவோட பங்கு முக்கியம், தேமுதிகவோட பங்கு முக்கியம். அதனால் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் கரெக்டாக இணக்கமாக செயல்பட்டு அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பண்ணாங்க அப்படின்னா அதிமுக கடலூரில் 6 தொகுதிகளை கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. 2021 தேர்தலில் என்ன ஆச்சு அப்படின்னா அதிமுகனால ஒரு தொகுதியை கூட ஜெயிக்க முடியல. திமுக கூட்டணி தான் 6 தொகுதிகளையுமே வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இவங்க கரெக்டாக வேலை செஞ்சாங்க அப்படின்னா 6 தொகுதிகளையுமே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதிமுக என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலூர் தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.